இந்த மாதிரி ஏதோ கம்பெனிலேருந்து ஸ்ப்ரா பிளாஸ்டிக்கு ஸ்க்ராப் எடுத்துகிட்டு வந்து கொட்டி வச்சுருக்காங்க. கொட்டி வச்சுட்டு பற்ற வச்சுட்டு வந்திருக்காங்க. இது பிளாஸ்டிக் ரோல் மாதிரி தெரியுதுங்க. இது இந்த இடம் வந்து சாந்தபுரம் ஏரி. சாந்தபுரம் ஏரி கரையில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ரோல் எடுத்துகிட்டு வந்து கொட்டி வச்சு பற்ற வச்சுருக்காங்க.
இது அப்படியே
அப்படியே அப்படியே போயிட்டே இருக்கும். இது நெருப்பு வச்சுட்டாங்களா என்ன தெரியல. வச்சுக்கிறதா வச்சுக்கிறதா.
இந்த மாதிரி ஏதோ கம்பெனிலேருந்து ஸ்ப்ரா பிளாஸ்டிக்கு ஸ்க்ராப் எடுத்துகிட்டு வந்து கொட்டி வச்சுருக்காங்க. கொட்டி வச்சுட்டு பற்ற வச்சுட்டு வந்திருக்காங்க. இது பிளாஸ்டிக் ரோல் மாதிரி தெரியுதுங்க. இது இந்த இடம் வந்து சாந்தபுரம் ஏரி. சாந்தபுரம் ஏரி கரையில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ரோல் எடுத்துகிட்டு வந்து கொட்டி வச்சு பற்ற வச்சுருக்காங்க.